ஒரு காலத்தில் டாப் ஸ்டாராக இருந்தார், இன்னைக்கு எங்க இருக்கார் அப்படின்னு தெரியல. பிரசாந்த் அவர்களை பத்தி கேட்கிறேன்.
பிரசாந்தும் வந்து ஒரு அப்பாவின் சொல்லை மீறாத ஒரு நல்ல பையனாக இருக்கார். இந்த காலத்தில் அப்படிப்பட்ட மகன்கள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். ஒரு வகையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தால் கூட இன்னொரு வகையில் அவருடைய வெற்றிக்கு அது ஒரு பெரிய இடையூறாக இருக்குங்கிறது தான் உண்மை. அவங்கவுங்க மகன் அவங்கவுங்களுக்கு சிறப்பு. நம்ம மகனை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுங்கிறதுக்காக சில காட்சிகளை வலிந்து திணிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. பொதுவாக ஒரு மூணாவது மனுஷன்ட்ட நம்பி விட்டுட்டிங்கன்னா அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். பட் ஒவ்வொரு முறையும் தியாகராஜன் செய்கிற தவறு இதுதான். இந்த Andhagan வந்து அப்படி வெற்றி அடைந்ததுன்னா நிஜமாவே அவங்க அப்பாவை விட சந்தோஷப்படுறவன் நானாக தான் இருக்க முடியும். ஏன்னா பத்திரிகையாளர்களை மதிக்கக்கூடிய ரொம்ப சொற்ப ஹீரோக்களில் பிரசாந்த் ஒருத்தர். பிரசாந்த் சீக்கிரம் அந்த கட்டத்துக்கு வரணும். ஏன்னா தொடர்ந்து அவங்க அப்பாவை தான் அவர் டிபெண்ட் பண்ணியிருக்கார். அது கொஞ்சம் மாறுனா நல்லாயிருக்கும்.
Aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valai pechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு காலத்தில் டாப் ஸ்டாராக இருந்தார், இன்னைக்கு எங்க இருக்கார் அப்படின்னு தெரியல. நான் யாரை பத்தி கேட்குறேன்னா பிரசாந்த் அவர்களை பத்தி கேட்குறேன். பிரசாந்த் அவருடைய வரப்படம் Andhagan ரெடி ஆகிட்டு இருக்கா, என்ன சார் நிலவரம்?
Andhagan படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அவங்க அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரிலீஸுன்னு போக வேணும். ஆனால் என்ன காரணத்தினால அப்படியே டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த படம் துவங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் அறிவிச்சே ரொம்ப நாள் கழிச்சு தான் துவங்கினாங்க. ஆக்சுவலாக அறிவிக்கும் பொழுது மோகன் ராஜா தான் அந்த படத்தினுடைய இயக்குனராக இருந்தார், ஜெயம் ரவியோட அண்ணன். அவர் வந்து இந்த படத்தில் சில துள்ளி, அவர் படம்ங்கிறது ரொம்ப எப்போவுமே ஒரு ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப அதுக்காக மெனக்கெடுவார் அவர். இந்த படத்தை அவர் ரீமேக் பண்ணும்பொழுது இது வேணும் அது வேணும் நிறைய அவர் வந்து கேட்க கேட்க ஒரு கட்டத்தில் அது என்னவோ தியாகராஜனுக்கும் அவருக்கும் பிடிக்காமல் போயிடுச்சு, வெளியேறிட்டார். மோகன் ராஜா வெளியேறிட்டார். அதற்கப்புறம் வேறு இயக்குநர்களை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து அவங்கவுங்க மகன் அவங்கவுங்களுக்கு சிறப்பு. அவர் என்ன பர்ஃபார்ம் பண்ணாலும் அது அப்பாவாக இவருக்கு பிடிக்கும். நம்ம மகனை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுங்கிறதுக்காக சில காட்சிகளை வலிந்து திணிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்போது பொதுவாக ஒரு மூணாவது மனுஷன்ட்ட நம்பி விட்டுட்டிங்கன்னா அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். பட் ஒவ்வொரு முறையும் தியாகராஜன் செய்கிற தவறு இதுதான். நானே இந்த படத்தை டைரக்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு இறங்குவார். இதற்கு முன்பு கூட வெற்றிங்கிற ஒரு வெற்றி செல்வன் ஒருத்தர் ஒரு படம் பண்ணார். அவரை வச்சு, அவர் ஒரு பத்திரிகையாளர், அவர் படம் பண்ணார். ஒரு கட்டத்துக்கு மேலே தியாகராஜன் அது உள்ளே வந்து அவரே இந்த டைரக்ஷனை அண்டர்டேக் பண்ணிட்டார். அப்புறம் வெற்றி சும்மாவே இருந்தார். விளம் பட விளம்பரங்களில் கூட டைரக்டருங்கிற பேரில் வெற்றி வெற்றிங்கிற பேரை தூக்கிட்டார். தூக்கிட்டு அப்படியே மொட்டையாக வரும். ஸோ அப்படி இருந்துச்சு. அப்புறம் பத்திரிகையாளர்கள்லாம் சொன்ன பிறகு அதில் வந்து வெற்றிங்கிற பேரை அப்புறம் சேர்த்தார். ஸோ இந்த மாதிரி வந்து தியாகராஜனை பொறுத்தளவுக்கு தன்னுடைய மகனுடைய வெற்றி முக்கியங்கிறத தாண்டி சில பல சுற்று விஷயங்கள்லாம் கவனிப்பார் அவர். அது அவருக்கு சூட்டபுளாக இல்லைன்னா அவங்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுத்துருவார். அதுதான் பிரசாந்துக்கு பெரிய பின்னடைவாக இருக்குது. பிரசாந்தும் வந்து ஒரு அப்பாவின் சொல்லை மீறாத ஒரு நல்ல பையனாக இருக்கார். இந்த காலத்தில் அப்படிப்பட்ட மகன்கள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அப்பா என்ன சொல்கிறாரோ அதை இன்றளவும் வந்து அந்த கிழித்த கோட்டை தாண்டாத ஒரு மகனாக இருக்கிறது ஒரு வகையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தால் கூட, இன்னொரு வகையில் அவருடைய வெற்றிக்கு அது ஒரு பெரிய இடையூறாக இருக்குங்கிறது தான் உண்மை. தியாகராஜனே வந்து என்ன சார் இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு ஒரு முறை கேட்டிருக்கிறார். பட் அது என்னதான் இருந்தாலும் அதுதானே உண்மை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் சினிமாவில் வெற்றிங்கிறது வந்து திடீர்னு வந்துடும். ஒருத்தருக்கு வரவே வராதுன்னு நம்ம நினைக்கவே முடியாது, அப்படி வந்துடும். இப்போ அருண் விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஆரம்ப காலத்தில் அவ்வளோ பெரிய போராட்டம். இப்போ அருண் விஜய்க்கு தெரியாத சினிமாவே கிடையாது. ஏன்னா அவர் பிறந்ததுலேருந்தே அந்த சினிமாவை பார்த்துட்டு இருக்கார். பிரசாந்தும் அதே மாதிரி பிறந்ததுலேருந்தே பார்த்துட்டு இருக்கார். ஒரு கட்டத்தில் அருண் விஜய் வந்து அஜித் படத்தில் நம்ம வில்லனாக நடித்தோம்னா நமக்கு வந்து வேறொரு கதவு திறக்கும்னு முடிவெடுத்தார் பாருங்க, அதுதான் புத்திசாலித்தனம். அதை வந்து பிரசாந்த் செஞ்சாருன்னா நிச்சயமாக அதற்கான வேல்யூ வந்து இருக்கும். பட் இன்னைக்கு எதையுமே நம்ம வந்து இது கிடையாதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. பிரசாந்த் வந்து அந்த கட்டத்தெல்லாம் தாண்டிட்டார். இப்போ இனிமேல் அவருக்கு வந்து விஜய் அஜித் மாதிரி ஒரு பெரிய ஃபேன் பேஸ் உருவாக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பட் ஒரு வெற்றி வந்து எல்லாத்தையுமே மாற்றும். இந்த Andhagan வந்து அப்படி வெற்றி அடைந்ததுன்னா நிஜமாகவே அவங்க அப்பாவை விட சந்தோஷப்படுறவன் நானாக தான் இருக்க முடியும். ஏன்னா பத்திரிகையாளர்களை மதிக்கக்கூடிய ரொம்ப சொற்ப ஹீரோக்களில் பிரசாந்த் ஒருத்தர். நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் அவர் வந்து நேரடியாக அவரே ஃபோன் எடுத்து என்ன சாரும்பார், நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம், மீட் பண்ணணும்னா உடனே வாங்கம்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட பெரிய நட்பு வச்சுருக்கிறவர். அப்போ டாப்பில் இருந்த காலத்துலேயும் அப்படி தான் இருந்தார், இன்றைக்கும் அவர் அப்படி தான் இருக்கார். ஸோ அதனால் வந்து அவரெல்லாம் வெற்றி அடைந்தால் அது நம்முடைய வெற்றிங்கிற அளவுக்கு நாங்கள் கொண்டாடுவோம். என்னவோ துரதிருஷ்டம் அது தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு.
ஓகே சார், அப்போ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க அவருடைய குணாதிசயம் ரொம்ப நல்ல குணாதிசயம்னு சொன்னீங்க. அப்படியாக இருந்து ஒரு டாப் ஸ்டாராக இருந்தவர் எந்த இடத்துல காணாமல் போகிறாரு சார்? அப்புறம் வந்து இப்போ அவர் மீண்டும் திரைப்படம் வெளியானா மக்கள் அவரை எந்த அளவுக்கு ஏற்றுப்பாங்க? அவருடைய மார்க்கெட் எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
அதுதாங்க, மக்கள் வந்து ஒரு நல்ல படமாக இருந்ததுன்னா ஏற்றுக்க போகிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் அதற்கு வந்து இவர் இவ்வளோ வருஷம் சீனியராக இருக்கணும் அல்லது அவர் காணாமலே போயிட்டார் நடுவில் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு அதிர்புதிரியான படத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே ஒரு கூட்டம் வந்துடும் உங்கள் பின்னாடி. அது வந்து ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். இன்னொன்று நான் சொல்கிறது என்னென்னா, பிரசாந்த் வந்து தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும். இப்போ பல பேர் நம்முடைய வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்க விஜய் வந்து தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும், பிரசாந்த் தன்னிச்சையாக முடிவு எடுக்கணும் அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம். சில நேரங்களில் பிர விஜய் வந்து அவங்க அப்பா பேச்சை கேட்கணும்னு நம்ம பேசுகிறோம். நீங்களே மாற்றி மாற்றி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள்ல அப்பா பேச்சை கேட்கணும், சில விஷயங்களில் தானே முடிவு எடுக்கணும். அதை செஞ்சிட்டாங்கன்னா அது எது எதுங்கிறத கண்டு உணர்கிற அறிவு தான் ரொம்ப முக்கியம். இப்போ அவங்க அப்பா சிஎஸ்சி வந்து அவர் எப்படி மோல்டு பண்ணி கொண்டு வந்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இவ்வளோ பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்தவருக்கு அதுக்கு மேலே கொண்டு போக தெரியாதா என்ன? ஸோ அதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ ஏன் அவர் அப்பா பேச்சை கேட்க மாட்டேங்கிறாருங்கிற ஒரு கேள்வி வருது. ஆனால் எல்லா நேரங்கள்லையும் அதை கேட்ட முடியுமாங்கிறதும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பகுத்தாய்ந்து வர்றவர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. பிரசாந்த் சீக்கிரம் அந்த கட்டத்துக்கு வரணும். ஏன்னா தொடர்ந்து அவங்க அப்பாவை தான் அவர் டிபெண்ட் பண்ணியிருக்கார். அது கொஞ்சம் மாறுனா நல்லாயிருக்கும்.
ஓகே சார், இந்த பிரசாந்த் வந்து சினிமாக்குள்ளே வந்தது அவர் அப்பாவால் தான். அவர் சினிமா விட்டு இப்போ தற்பொழுது கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது காரணமும் அவங்க அப்பா தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் ரசிகர்களாலே பேசப்படுது சார். இதை ஏற்றுக்கிறீங்களா?
உண்மைதான். அவர் கதையை தேர்ந்தெடுக்கிற விதம்ங்கிறது ஒன்று இருக்குது. இன்றைய காலகட்டத்துக்கு எந்த மாதிரி கதைகள் பொருத்தமாக இருக்கும்? ஏன்னா இப்போ குட் நைட்னு ஒரு படம் வந்துச்சு, முற்றிலும் வித்தியாசமான ஒரு கதை. நம்ம அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருந்தோம்னா பார்க்குறவங்களுக்கே ஒரு கட்டத்தில் சலிச்சிடும். என்ன தான் கமர்ஷியல் படமாக இருக்குது, ஒரு ஹீரோ என்ட்ரி இப்படி இருக்கணும், ஒரு டூயட் இருக்கணும், இந்த இடத்துல காமெடி வரணும், இந்த இடத்துல அவர் வந்து ஃபைட்டுக்கு முன்னாடி அவர் ஷூவை மட்டும் காட்டணும், இப்படிங்கிற ஃபார்முலா வந்து எல்லாருக்குமே மனப்பாடமாகி போச்சு. இப்போ அடுத்தடுத்த சீனை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட படங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்தில் இந்த ஓடிடி வந்த பிறகு மாற்று சினிமாவை விரும்புகிற இதயங்கள் ஜாஸ்தியாகி போச்சு. அட அங்கே நல்லா பண்ணுறான், இங்கே நல்லா பண்ணுறான், நம்ம மட்டும் ஏன்டா உருட்டிகிட்டே இருக்கோம் இதையே அப்படிங்கிற எண்ணம் வந்து பெரும்பாலானவருக்கு வந்துருச்சு. அப்போ இப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு ஒரு படம் பின்னி படல் எடுக்குது கேரளாவில். ஸோ இந்த மாதிரி ஏன் தமிழில் வரலைங்கிற கேள்வி உன் மனசில் வருது. அப்போ குட் நைட் மாதிரியான ஒரு படம் புதுசாக வரும்பொழுது அட இது ஒரு பிரச்சனையாக எடுத்துகிட்டு கொண்டு வந்து இவ்வளோ சூப்பராக ஒரு படத்தை பண்ணிட்டாங்களேன்னு தோணும்போது கூட்டம் கூட்டமாக போக ஆரம்பிக்கிறாங்க. அது பெரிய நடிகரோ சின்ன நடிகரோ. ஸோ அந்த பார்வை வந்து பெரிய ஹீரோக்களுக்கு வரணும். இப்போ பிரசாந்தே ஒரு வித்தியாசமான படம் நான் பண்ணுறேயா, டோட்டலாக இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு கதை நினச்சா கண் கொண்டு வந்துட முடியுமா என்ன? ஏன்னா இப்போ நீங்கள் நிறைய உதவி இயக்குநர்கள், அசோசியேட் டைரக்டர்கள்லாம் கதை சொல்கிறதுக்கு இடம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. நல்ல நல்ல கதைகள் நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனால் கரெக்டாக அவங்கள வந்து ஒரு டீமை போட்டு ஒரு ஐம்பது பேரை போட்டு உட்காந்து கதையை கேட்டு சலித்து எடுத்து ஒரு கதையை நீங்கள் கொண்டு வந்து அதை படம் பண்ணிங்கன்னா ஷியூர் ஹிட் அடிக்கலாம். அதற்கான முயற்சியும் முன் தயாரிப்பும் இங்கே வேணும்.
லவ் டுடே அப்படின்னு இன்னைக்கு டே லவ்வை வந்து ஒரு லைனில் வச்சு எடுத்தாங்க. இப்போ அந்த கொரட்டையை மட்டுமே வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. இது போன்ற வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து தன்னோட மார்க்கெட்டை எடுத்துக்கணும்னு சொல்ல வரீங்க, ரைட்டா சார்?
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
ஓகே சார், இப்போ அப்படியே ரஜினி சார் சைடு வருவோம் சார். லால் சலாம் படப்பிடிப்பிற்காக அங்கே போனாங்க. தன் மகள் இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினாங்க. மகள் எடுத்திருக்க படத்தை வந்து ரொம்ப பாராட்டினார் ரஜினின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ அதே மகள் மீது கோவத்தில் இருக்கார் ரஜினி அப்படின்லாம் செய்திகள் வெளியாடுறது உண்மையா சார்?
கோபத்துலலாம் அவர் இல்லை. ஒரு படப்பிடிப்பு வந்து தடையாவதற்கு மகள் காரணம்னு அவர் நினைக்க மாட்டார்ல. கால்ஷீட் குளறுபடி, யாரோ கூட பேர் நடிக்கிறவங்க, அதாவது அந்த காம்பினேஷன் ஷாட்டில் இருக்கிறவங்க ஏதோ வேற ஒரு படத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதோ ஒன்று அங்கே வந்து எட்டு நாள் டேட்டு பிளான் பண்ணி அவர் போயிருக்காரு. நாலு நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு, அவ்வளோதான். அதற்கப்புறம் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையை அவர் சென்னைக்கு வந்துட்டார். இங்கே வந்து இங்கே ஏதோ ஒரு இந்த வெந்து தணிந்தது காடு செட்டு, மும்பை செட்டு வந்து டிஆர் கார்டனில் போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அவர் கொடுக்குற அந்த எட்டு நாளில் நாலு நாள் நடித்து முடிச்சிட்டார். ஒரு நாலு நாள் அன்ஃபார்ச்சுனேட்டு சினிமாவில் நடக்கிறது தான். ஸோ அதில் வந்து மகள்கிட்ட கோவப்படுகிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. அது
ஓகே சார், ரஜினியுடைய அடுத்த படத்தில் வந்து சூர்யா அவர்கள் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சோம். ஆனால் ரஜினியுடைய படம் ரஜினி படமாக மட்டும்தான் இருக்கணும், கண்டிப்பாக அதை அவர் விரும்ப மாட்டாருங்கும் போது விக்ரமுக்கு வந்து அப்ரோச் பண்ணியிருக்கதா ஒரு செய்தி இருக்கே. அப்போ சூர்யாவுக்கு இன்னும் விக்ரமுக்கு எஸ் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் வந்து என்ன மாதிரி ரோலுங்கிறத பார்க்கணும். நீங்கள் ஒரு கேமியோவாக ஒரு ஹீரோ வந்துட்டு போகிறதுக்கும் ஒரு முழு படத்தில் அவர் வில்லனாக நடிக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்கு இல்லையா? இப்போ எப்படி மாஸ்டரில் விஜய் சேதுபதி வந்து வில்லனாக நடிக்க உள்ளே வந்தாரோ அந்த படத்தினுடைய கலரே மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் சேதுபதியே ஒரு ஹீரோவை தாண்டி வேறு எதுவும் நடிக்க மாட்டார் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணும் பொழுதும் அவர் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்கலை. பத்து கோடி சம்பளம் ஒரே பேமெண்ட்டுன்னு சொன்னோன்னு தான் அவர் ஒத்துக்கிட்டார். ஸோ அப்போ வந்து அவருக்கு ஒரு தேவை இருந்துச்சு, சரின்னு உள்ளே வந்தார். அதுவே அவருக்கு வேறு வேறு ரூட்டை போட்டு கொடுத்துருச்சு. வேறு வேறு லாங்குவேஜ், ஓடிடி அது இதுன்னு அவர் பாட்டை இறங்கி நடிக்க ஆரம்பிச்சிட்டார். வெறும் ஹீரோவாக மட்டுமே விஜய் சேதுபதி நடிச்சிட்டு இருந்தால் அவர் கொடுத்த ஃப்ளாப்புக்கு இந்நேரம் காண போயிருப்பார். அப்போ அவர் எல்லாமுமா நடிக்கிற ஒரு நடிகராக மாறின பிறகு ஒரு ரெண்டு படத்தில் வேறு மாதிரி நடிக்கிறது, இன்னும் ரெண்டு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறது, அது ஓடுச்சுன்னா அதை வச்சு ஒரு நாலு ஃப்ளாப்பு கூட கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்துருச்சு இல்லையா? ஸோ அதனால் விஜய் சேதுபதி எப்படி ஒரு முடிவு எடுத்தாரோ அந்த மாதிரி விக்ரம் எடுப்பாருன்னு இவங்க நினைக்கிறாங்க. அதுதான்
இருப்பினும் ரஜினி படத்தில் விக்ரம்கான அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் தருவாங்களா? ஏன்னா ரஜினி படத்தில் அவர் தான் முன்னிலையாக இருப்பார் இல்லையா சார்? அப்படி இருக்கும்போது இவருக்கான ஸ்பேஸ் கொடுப்பாங்களா? அதை விக்ரம் ஒத்துப்பாரா?
எப்படி விஜய் வந்து விஜய் சேதுபதி கொடுத்தாரு. இன்னைக்கு காலகட்டம் மாறிடுச்சுங்க. நீங்கள் இப்போ விக்ரம் படம் அவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணமே கமலஹாசனுடைய அந்த முடிவு தான். அவர் வந்து விடாப்புடியா நான் தான் முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் வருவேன்னா அந்த படம் ஓடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அவர் பெருந்தன்மையாக ஃபகத் ஃபாசில் ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க வர்றதுக்காக அவர் ஒதுக்கி கொடுக்குறாருல்ல, அந்த பெருந்தன்மை தான் அந்த படத்தை ஓட வச்சுது. ஸோ அந்த காலகட்டத்தில் இன்றைக்கி ரஜினியும் வந்துட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், அவர் இடத்த யாராலையும் பிடிக்க முடியாதுங்கிறதெல்லாம் தாண்டி கமர்ஷியல்னு வரும்பொழுது ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி அதுக்குள்ளே போடும் பொழுது அதை எடுப்பதற்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதெல்லாம் தயாரிப்பாளர்களும் இயக்குனரும் யோசிப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் சின்ன சின்ன அனுசரிப்புகள் இங்கே தேவைப்படுது. ரஜினி படத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ரம்யா கிருஷ்ணனுக்கே அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுத்தவர் அவர். கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக அந்த ஸ்பேஸை கொடுத்து தானே ஆகணும்.
ஓகே சார், கமல் எடுத்த முயற்சியை ரஜினி அவர்கள் எடுக்கிறாரா அப்படிங்கிறது இன்னும் ஒரு நாட்களில் தெரிஞ்சிடும்னு நினைக்கிறோம் சார்.
கண்டிப்பாக. ஆமாம்,
சினிமா சார்ந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயம் பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.